தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தேவேந்திர குல வேளாளர் என
தேவேந்திர குல வேளாளர் என
அரசாணை வெளியீடு, அரசாணை வெளியீடு,
அரசாணை வெளியீடு, அரசாணை வெளியீடு.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
தேவேந்திர குல கோரிக்கைகளை
தேவேந்திர குல கோரிக்கைகளை
உடனே நிறைவேற்று,
உடனே நிறைவேற்று,
உடனே நிறைவேற்று.
உடனே அரசாணை வெளியீடு,
அரசாணை வெளியீடு,
அரசாணை வெளியீடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை.
தேவேந்திர குல வேளாளர்களின்
தேவேந்திர குல வேளாளர்களின்
அரசாணை கோரிக்கையை
அரசாணை கோரிக்கையை
இழிவுபடுத்தி பேசிய
இழிவுபடுத்தி பேசிய
கொங்கு ஈஸ்வரனை கைது செய்,
கொங்கு ஈஸ்வரனை கைது செய்,
கொங்கு ஈஸ்வரனை கைது செய்,
கொங்கு ஈஸ்வரனை கைது செய்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
அரசாணை வெளியீடு,
அரசாணை வெளியீடு.
தேவேந்திர குல வேளாளர் வேண்டாம்,
தேவேந்திர குல வேளாளர் என
அரசாணை வெளியீடு,
அரசாணை வெளியீடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
கொங்கு ஈஸ்வரன் மீது
கொங்கு ஈஸ்வரன் மீது.
வேளாளர்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளை பட்டியலில் உள்ள ஏழு உட்பிரிவுகளை ஒருங்கிணைத்து தேவேந்திர வேளாளர் என அரசாணை அறிவிக்க சொல்லி தமிழக அரசை தேவேந்திரகுல மக்கள், தேவேந்திரகுல சமூக தலைவர்கள் பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் வாயிலாக வலியுறுத்தி வரும் வேளையிலே தேவேந்திர மக்களுடைய கோரிக்கையை இழிவுபடுத்தும் விதமாக கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஈஸ்வரன் அவர்கள் அண்மையில் இந்த மக்களுடைய கோரிக்கை இழிவுபடுத்தும் விதமாக பேசியிருப்பது தேவேந்திரகுல மக்களுடைய மத்தியிலே மிகப்பெரிய ஒரு அதிர்வை ஏற்படுத்தியிருக்கிறது. அமைதி பூங்காவாக இருக்கக்கூடிய தமிழகத்திலே ஜாதிய மோதல்கள் உருவாகும் விதமாக பேசிய ஈஸ்வரன் மீது தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுபோன்ற சுய விளம்பரத்திற்காக தேவேந்திரகுல மக்களை சீண்டும் ஈஸ்வரன் போன்றவர்களை நாவல் அடக்கத்துடன் பேச வேண்டும். அப்படி இல்லை என்றால் மருதநாட்டு வேங்கைகள் நாங்கள் அவர்களை அடக்க செய்வோம் என்பதையும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக அரசுக்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மக்களுடைய கோரிக்கையை செவிசாய்க்காமல் இருப்பதே இதுபோன்ற தமிழக ஜாதி பிள்ளை பிரிவு ஏற்படுத்தி கலவரத்தை உண்டும் நோக்கத்தோடு பல்வேறு இணையதளம் மூலமாகவும் பத்திரிகை வாயிலாகவும் செய்திகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இதை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த மக்களுடைய கோரிக்கையை உடனடியாக மாண்புமிகு முதல்வர் பழனிசாமி அவர்களும் மாண்புமிகு துணை முதல்வர் பன்னீர்செல்வம் அவர்களும் இதை உடனடியாக இந்த அரசாணையை இந்த மக்களுக்கான கோரிக்கையை உடனே நிறைவேற்றும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.